ஓம். எல்லாம் அல்ல அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுரை சிவலோகநாதர் திருவடி வணங்கி, அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை திருவடி வணங்கி, அன்னையின் திருப்பாத கமலம் பற்றி நமது சக்தி பீடத்திலே இன்றைய தினமானது ஆதி பிரம்மசூத்திரம் என்ற அடிப்படையிலே இந்த பிரபஞ்சம் செழிப்படைவதற்கும் பிரபஞ்சத்திலே வாழுகின்ற உயிரினங்களை எல்லாம் பிரம்மனுடைய படைப்பிலே அபூர்வமும் ஆச்சரியமும் தான் அதிசயம். அதாவது ஆதி பிரம்மசூத்திரம் என்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரம்மனுடைய படைப்பில் மனித இனம் அபூர்வ பிறவி. அதால் மட்டும்தான் யோசிக்க முடியும், சிந்திக்க முடியும், செயல்பட முடியும், மற்ற உயிரினங்களை வழிநடத்தவும் முடியும். இப்போ இந்த கலியுகத்தில் எத்தனையோ யுகம் யுகமாக கடந்து வந்தாலும் இந்த கலியுகத்தில் வாழ்வது தம்பிக்கிறது. அவனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் தம்பிச்சுதான் நிற்கிது. பொருள் ஈட்டுவது, பொருளாதாரத்தை சேர்ப்பது, அதன் வழியிலே சுகபோகங்களை தான் தன்னலம் சுயநலம் இப்படி சிந்தனையில தான் போயிட்டு இருக்கிறான். அப்படிதானே போயிட்டு இருக்கான். இன்னைய பொழுது எப்படி போகுது? மற்ற என்ன செய்யறான்னா நாளைய பொழுது எப்படி போகும், அடுத்த வருங்கால அதுக்கான சொத்து சுகம் இதெல்லாம் தேடுறதுலேயே அவன் பொழுதை கழிச்சிடுறான். இவன் அனுபவிக்க மாட்டான், பின்னாடி வர்றவனுக்கும் கொடுக்க மாட்டான் இல்லையா? அதனால ஆதி பிரம்மசூத்திரம் அப்படின்னு சொன்னா மனிதனுடைய வாழ்க்கை வரமுறைக்குட்பட்டு கட்டமைப்புக்குள் வாழ்வதற்கான வழியை வகுக்கும் விதமாக அன்னை நாகபராசக்தியினுடைய உத்தரவின் பேரினாலே, சிவலோகநாதனுடைய உத்தரவின் பேரினாலே இந்த சக்தி சங்கமமானது துவங்க இருக்கிறது. இது வந்து துவக்க நாள் தான். இதில் நான் சொல்லிட்டேன், ஒவ்வொரு மனிதனும் சக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் இயங்க முடியாது. இயங்க முடியுமா? அந்த சக்தியை மெருகூட்டும் வகையில் வாழ்க்கையை கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து அதன் வழியிலே சீரமைக்கப்பட்டு ஒரு வரமுறைக்குட்பட்டு வாழ வேண்டும். அப்போதானே ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். அப்போதானே ஆரோக்கியமாக வாழ முடியும். இப்போ உள்ள மனிதன்லாம் என்ன செய்கிறான்னா கலியுகத்தில் ஒருத்தரை ஒருத்தர் மிதிக்கணும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் பயணம் செல்லணும், உழைக்கக்கூடாது, உழைப்புங்கிறது இருக்கக்கூடாது. ஆனால் பலன் ஏராளம் கிடைக்கணும். அது நீடிக்குமா? நீடிக்காது. உண்மையான சீரழிவு. ஏன் எல்லாம் மனிதன் மனிதனே தான் ஏற்படுத்திக்கிட்டான். மற்றபடி இயற்கை மேலே தவறு உண்டா? இயற்கை மேலே தவறு கிடையாது. இயற்கையெல்லாம் இயற்கையாக தான் இருக்குது. மனிதன் மட்டும்.